Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தரை பாடுகிற, ஆராதிக்கிற, துதிக்கிற, ஸ்தோத்திரிக்கிற சபையாய் கூடி வந்து ஆராதிக்கிற தேவனுக்குரிய மகிமையான ஆராதனை நாளை கர்த்தர் நமக்கு இன்றைக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருப்பதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரையும் அவர் நாமத்தை நாம் எல்லாவற்றிலும் ஆராதிக்க, ஸ்தோத்தரிக்க, மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்கிறார். ஆமென். காரணம், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலைவேளையில கூட கர்த்தரை ஆராதிக்க பாடுவதற்கேற்ற ஒரு வார்த்தையை கர்த்தர் தான் நம்மோடு பேசுகிறார். சங்கீதங்கள் புஸ்தகம் 13ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். அல்லேலூயா. நாம் ஏன் கர்த்தரை பாட வேண்டும், ஆராதிக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவர், நன்மை செய்கிறவராய் அவர் இந்த நாள் வரைக்கும் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், தேவன் ஒருபோதும் தீமை செய்கிறவர் அல்ல. கர்த்தர் எல்லாருக்கும் நன்மை செய்கிறார். ஆகவே நாம் அவரை பாடி மகிமைப்படுத்த வேண்டும். 430 வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்து செங்கடலுக்கு முன்பாக ஆண்டவர் அதிசயத்தை காண பண்ணினார். செங்கடல் ரெண்டாய் பிளக்கும்படி மோசேவின் கோல் நீட்டப்பட்டது. அந்த வேளையில ஜனங்கள் எல்லாம் கடந்து போன பிறகு மகிமையிலே தேவன் வெற்றி சிறந்தார் என்று பாடினார்கள், ஆராதித்தார்கள். அல்லேலூயா. ஒவ்வொரு முறையும் இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பாதுகாத்தார், ஆசீர்வதித்தார். அவர் வாக்கு பண்ணின கானான் தேசத்துக்கு கொண்டு போகிற வரைக்கும் அவர் கைவிடாமல் இருந்தார். இன்றைக்கும் உங்களையும் என்னையும் கைவிடாமல் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் வழி நடத்துகிறார். நாம் அவருடைய நாமத்துக்கு மகிமை செலுத்துவோம், அவர் செய்த நன்மைகளை பாடுவோம். வேதம் சொல்லுகிற அப்போஸ்தலர் 10:38 அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தாராம். ஒவ்வொரு நாளும் நமக்கு அவர் நன்மை செய்வார். ஒவ்வொரு நாளும் பாடுவோம், ஆராதிப்போம். சபையாய் கூடி வந்து கர்த்தரை ஆராதிப்போம், பாடுவோம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு சோர்வு, பலவீனம், ஆண்டவர் எனக்கு எதுவுமே செய்யலையே, தீமையா இருக்குது, எவ்வளோ வேதனை, கண்ணீர், துக்கம், பாடு, வியாதி, இப்படி பல சூழல் இருந்தாலும் இப்பொழுது நீங்க சொல்லுங்க, எனக்கு நீங்க நன்மை செய்றீங்கப்பா, இந்த நாள் வரைக்கும் இருந்த தீமையெல்லாம் நன்மையா மாற்றுவீங்க, நான் உம்மை துதிப்பேன்னு சொல்லுங்க. கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, நீர் எங்களை காத்து நடத்தி எங்களுக்கு நன்மை செய்தபடினால் நாங்கள் இந்த காலைவேளையிலே உமது நாமத்தை ஸ்தோத்திரித்து மகிமைப்படுத்தி பாடி ஆராதிக்கிறோம் அப்பா. குடும்பமாக, கணவன் மனைவியாக, பிள்ளைகளாக, பெற்றோராக, சபையாக, விசுவாசிகளாக உம்மை ஆராதிக்கும்படி நீர் பாராட்டின கிருபைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் தாமே எங்கள் வாழ்க்கையில் எங்கள் குடும்பத்தில் செய்த நன்மைகளை நினைத்து உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில சோர்ந்து பலவீனப்பட்டு வேதனைப்பட்டு தீமையோடு போராடுகிற வியாதி போராட்டம் எதுவாக இருந்தாலும் ஏசப்பா இப்பொழுது அவர்களுக்குள் ஒரு வல்லமை அனுப்பி அந்த வியாதி படுக்கை மாற்றி போட்டு தடைகளை உடைத்தெறிந்து கர்த்தர் நன்மை செய்தபடினால் நான் அவரை பாடுவேன் என்று சொல்லி ஒவ்வொருவருமை பாடி துதித்து ஆராதிக்க உதவி செய்யுங்கப்பா. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. முழு குடும்பமும் விடுவிக்கப்பட ஆண்டவரே உம் நாமத்தை பற்றி கொள்ள இன்னும் சாட்சியா வாழ முழுமையாய் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்று உம்மை பாடி துதித்து ஆராதிக்கிற சந்ததியை மாற்றும். கல்வாரி சிலுவையில் எல்லாவற்றையும் வெற்றி சிறந்த தேவனுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து பாடுவோம். கர்த்தர் நன்மை செய்வார். ஆமென்.